METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
இறுதி கட்டத்தில் பேச்சுவார்த்தை. திமுக-காங்கிரஸ் கூட்டணி உறுதியாகுது. அசைன்மென்டை முடிக்கும் கனிமொழி. திமுக-காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக திமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெல்லியில் உள்ள ராகுல் காந்தியின் இல்லத்தில் திமுக எம்பி கனிமொழி அவரை சந்தித்து பேசியதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் கூட்டணி இறுதியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. சுமார் ஒரு மணி நேரம் நீடித்த இந்த உயர்மட்ட ஆலோசனையில் இரு கட்சிகளுக்கும் இடையிலான உறவு குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. தமிழக தேர்தலுக்கான திமுக-காங்கிரஸ் கூட்டணி தற்போதைய நிலையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில வாரங்களாக நிலவி வந்த இழுபறிகளுக்கு இந்த சந்திப்பு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. கூட்டணி உறுதியானாலும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் சிக்கல்கள் நீடிக்கலாம் என்று கூறப்படுகிறது. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துச் செல்ல காங்கிரசின் மூத்த தலைவர் முகுல் வாஸ்னிக் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன் இந்த பொறுப்பில் இருந்த கிரிஷ் சோடங்கருக்கு பதிலாக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் இருபத்தி ஐந்து இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் இம்முறை தனது எண்ணிக்கையை நாற்பது தொகுதிகள் வரை உயர்த்த வலியுறுத்தி வருகிறது. காங்கிரஸ் கேட்கும் நாற்பது இடங்களை வழங்க திமுக தயக்கம் காட்டி வருகிறது. அதிகபட்சமாக இருபத்தி எட்டு முதல் முப்பது இடங்கள் வரை மட்டுமே வழங்க திமுக முன்வந்துள்ளதாக தெரிகிறது. இந்த சந்திப்பில் காங்கிரஸ் தரப்பில் ஆட்சியில் பங்கு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாக தெரிகிறது. இருப்பினும் திமுக தலைமை இதற்கு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துவிட்டது. ஆட்சியில் பங்கு இல்லை, அதில் மட்டும் சமரசம் செய்ய முடியாது என்பதையும், காங்கிரசுக்கு இடமளித்தால் மற்ற கூட்டணி கட்சிகளும் இதே கோரிக்கையை முன்வைக்கும் என்பதையும் கனிமொழி தரப்பில் ராகுல் காந்தியிடம் தெளிவுபடுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்தே திமுக-காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக திமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. காங்கிரஸ் நிர்வாகிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ராகுலிடம் கனிமொழி கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு சமீப காலமாக இரு கட்சி நிர்வாகிகளும் சமூக வலைதளங்களில் மோதிக்கொள்வதை ராகுல் காந்தி சுட்டிக்காட்டியுள்ளார். கூட்டணி தர்மத்தை மீறாத வகையில் நிர்வாகிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என திமுக தலைமையிடம் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அதேபோல தமிழக காங்கிரஸ் தலைவர்களுக்கும் தேவையற்ற கருத்துக்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஏற்படுத்தியுள்ள தாக்கம் இம்முறை காங்கிரஸை அதிக தொகுதிகள் கேட்க தூண்டியுள்ளது. ஆனால் தவெக உடன் செல்வது தொடர்பாக காங்கிரஸ் எந்த நிலைப்பாடும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் காங்கிரஸ் வேறு பக்கம் செல்லாமல் இருக்க திமுக இம்முறை பேச்சுவார்த்தையில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டு வருவதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை ஃபாலோ பண்ணுங்க.